அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இந்த வீடியோல தினம் ஒரு தலைவர்ல நம்ம வ.உ. சிதம்பரம் அவர்களை பத்தி பார்க்க போறோம். ஸோ இந்த வ.உ. சிதம்பரம் அவர்கள் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஸோ இவரை பத்தி கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். வ.உ. சிதம்பரனார் விஓசி அப்படின்னு சொல்லுவோம். வ.உ. சிதம்பரனார். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இவர் பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா, பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தஞ்சு, மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. ஸோ ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதா முப்பத்தி ஆறு வரை இவருடைய ஆண்டு. சரி, இவர் பிறந்த இடம் எங்க பிறந்திருப்பார் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் என்னும் கிராமத்தில் பிறந்தவர் தான் வ.உ. சிதம்பரனார். ஸோ வ.உ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரனார். ஸோ வள்ளியப்பன் உலகநாதன். ஓகே, வ.உ, வாக்கு வள்ளியப்பன், ஊக்கு உலகநாதன் சிதம்பரனார். ஸோ பிறந்த இடம் தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம். ஸோ இவர் வந்து ஒரு தேசிய தீவிரவாதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகே, தீவிர தேசியவாதி, ஒரு தீவிரமா தேசியத்தை ஃபாலோ பண்ற ஒரு தீவிர தேசியவாதி தான் யாருன்னு பாத்தீங்கன்னா வ.உ. சிதம்பரனார் அவர்கள். ஸோ இவரோட முன்னோடி யார் பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். ஸோ இவர் வந்து தீவிரவாதத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். தீவிரவாதிகளின் தந்தை யாரு? ஆஹ் பாலகங்காதர திலகர். ஸோ இந்த பாலகங்காதர திலகரை ஃபாலோ பண்ணவர் தான் யாருன்னா ஆஹ் வ.உ. சிதம்பரனார், வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரனார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்ப வி வ.உ. சிதம்பரனாரின் முன்னோடி யாருன்னு டிஎன்பிஎஸ்சில கேட்டா உங்களுக்கு கொஸ்டின் கேட்டா பாலகங்காதர திலகர் தான் வ.உ. சிதம்பரனாரின் முன்னோடி. சரி, இவர் வந்து நம்ம தென்னாட்டின் திலகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. தென்னாட்டின் திலகர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வ.உ. சிதம்பரனார் அவர்கள். ஸோ இவருடைய நெருங்கிய நண்பர்கள், வ.உ. சிதம்பரனாருடைய நெருங்கிய நண்பர்கள் யாருன்னா பாரதியார், சுப்பிரமணிய சிவா, இரண்டு பேர் தான் நெருங்கிய நண்பர்கள். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சுதேசி இயக்கம். ஸோ உங்களுக்கு வ.உ. சிதம்பரனார் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னா சுதேசி இயக்கம் தான் ஞாபகம் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல நடந்துச்சு சுதேசி இயக்கம், சுதேசி மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அந்த சுதேசி இயக்கத்துல ஆஹ் வ.உ. சிதம்பரனாருடைய பங்கு வந்து ரொம்ப இருக்கும். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா சுதேசி இயக்கத்துல தமிழ்நாட்டுல இவருடைய பங்கு வந்து ஏ- ஏராளமா இருக்கும். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சுதேசி இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கத்தை வ.உ. சிதம்பரனார் தமிழ்நாட்டுல எடுத்து நடத்துவாரு. ஸோ அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல பாத்தீங்கன்னா சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி, சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி சொல்லிட்டு ஆங்கிலேயருக்கு எதிராக கம்பெனி வந்து ஆரம்பிப்பார், சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி. ஸோ இது ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு இது ஒரு டல்லா தான் ஓடும். ஸோ அதுக்கடுத்து மக்களோட ஆதரவுனால இந்த சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி ஆங்கிலேயரோட நல்லா வந்து ஓடிடும். ஓகே, ஸோ இந்த கப்பல் வாங்க, இந்த ரெண்டு கப்பல் வாங்கியிருப்பாரு. என்னென்ன கப்பல் பின்னாடி பார்க்கலாம். அந்த கப்பல் வாங்குறதுக்காக பண உதவி செய்தவர் யார் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர். ஒன்று ஒருத்தர் வந்து பாண்டித்துரை தேவர், இன்னொன்னு ஹாஜி பகீர் முகமது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர். பாண்டித்துரை தேவர், ஹாஜி பகீர் முகமது. இது வந்து டிஎன்பிஎஸ்சில அடிக்கடி கேட்பாங்க. ரெண்டு பேர் ஆஹ் வ.உ. சிதம்பரனாருக்கு கப்பல் வாங்க பண உதவி செய்தவர்கள் இரண்டு பேர். சரியா? அடுத்து ஸோ இந்த வ.உ. சிதம்பரனாருடன் ஆஹ் தொடர்புடைய நிறுவனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா யுவனேஷ் பிரசார சபா, தர்மசங்க நெசவு சாலை, தேச அபிமான சங்கம் அப்படின்னு சொல்ற மூணு நிறுவனங்கள் தான் வ உ சிதம்பரனாருடன் தொடர்புடைய நிறுவனங்கள். ஸோ இவர் ரெண்டு கப்பல் வாங்கினோம்னு பார்த்தோம்ல, அந்த ரெண்டு கப்பல் வாங்குறதுக்கு பண உதவி செஞ்சவங்க யாரு? ஆஹ் பாண்டித்துரை தேவர் மற்றும் ஹாஜி பகீர் முகமது. ஸோ இந்த ரெண்டு கப்பல் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் காலியோ மற்றும் எஸ் எஸ் லாவோ அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கப்பல் தான் யார் இது வந்து வாங்கியிருப்பாரு. ஓகே, ஸோ வ உ சிதம்பரனார் வாங்கியிருப்பாரு எஸ் எஸ் காலியோ மற்றும் எஸ் எஸ் லாவோ. இந்த கப்பல் சேவையை இந்த ரெண்டு கப்பல் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையில வந்து ஓட விட்டுருப்பாரு. யாருன்னா வ உ சிதம்பரனார். எந்த கப்பலை? எஸ் எஸ் காலியோ மற்றும் எஸ் எஸ் லாவோவை எங்க ஓட விட்டுருப்பாரு? தூத்துக்குடி டு கொழும்பு. இதுவுமே அடிக்கடி tnpscல வந்து கேட்பாங்க. சரி, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல நம்ம என்ன பார்த்தோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சுதேசி இயக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல தூத்துக்குடியில் பவள உற்பத்தி தொழிலாளருக்கான புரட்சி, கோரல் மில் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவோம். Coral mill strike. Okay, so அப்ப உங்களுக்கு வ உ சிதம்பரனார் அப்படின்னா மூணு விஷயம் நான் வரணும். ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு சுதேசி இயக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு கோரல் மில் உற்பத்தி, கோரல் மில் ஸ்ட்ரைக். ஓகே, தூத்துக்குடியில் பவள உற்பத்தி தொழிலாளருக்கான புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வ உ சிதம்பரனார் தலைமையில வந்து நடந்திருக்கும். இங்க வந்து அவர் உரை வந்து தூத்துக்குடியில உரை வந்து நிகழ்த்தியிருப்பாரு. இந்த கோரல் தொழிலாளருக்கான புரட்சியில ஆஹ் பாத்தீங்கன்னா போராட்டத்துல உரை வந்து நிகழ்த்தியிருப்பாரு. அடுத்து அடுத்து இந்த உரை நிகழ்த்தினால பாத்தீங்கன்னா மார்ச் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு கைது செய்யப்படுவாரு. ஸோ எங்க அடைப்பாங்க பாத்தீங்கன்னா கைது செஞ்சு கோவை சிறையில வந்து அடைப்பாங்க. இந்த கோவை சிறையில தான் இவர் வந்து செக்கிழுத்த செக்கிழுத்தல், ஓகே, செக்கு வந்து இழுப்பாரு. ஸோ அதனாலதான் இவர் நம்ம செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சொல்லுவோம். யார? வ உ சிதம்பரனார் நம்ம செக்கிழுத்தல் செம்மல் சொல்லுவோம். அந்த செக்கு எங்க இழுத்தார் பாத்தீங்கன்னா கோவை சிறையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு கைது செய்யப்படுவார். அப்போதுதான் செக்கு வந்து இழுத்திருப்பாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல கைது செய்யப்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல விடுதலை வந்து செஞ்சிருப்பாங்க ஆளி ஆங்கிலேயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல விடுதலை செஞ்சிருப்பாங்க. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா சூரத் பிளவின் போது தமிழ்நாட்டில் இருந்து சென்றவர்கள் ரெண்டு பேரு. ஸோ ஒன்னு வ உ சி, இன்னொன்னு பாரதியார். அப்ப சூரத் பிளவு உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வந்து நடந்திருக்கும். சூரத் மாநாட்டுல சூரத் பிளவு வந்து நடந்திருக்கும். ஸோ அப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து ரெண்டு பேர் பண்ணி போயிருப்பாங்க. ஸோ இந்த சூரத் பிளவுக்காண்டி ரெண்டு பேர் வந்து போயிருப்பாங்க. யாருன்னா வ உ சிதம்பரனார் அவர்களும் பாரதியார் சுப்பிரமணிய பாரதியார் அவர்களும் போயிருப்பாங்க. சரியா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாட்டில் தலைமை தாங்கினார். எங்க நடந்துச்சுன்னா சேலத்துல நடந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருப்பாரு வ உ சிதம்பரனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு. அடுத்து இவருடைய படைப்புகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமானது, மெய்யறம், இன்னொன்னு மெய்யறிவு. ஸோ இதுவுமே tnpscல அடிக்கடி கேட்பாங்க. மெய்யறம் மெய்யறிவு என்ற நூலை எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார் அவர்கள். அப்ப வ உ சிதம்பரனார் அவர்களை பத்தி இவ்வளவுதான். ஸோ நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம tnpscல கேட்கிற என்ன எல்லா இன்ஃபர்மேஷனுமே பார்த்துட்டோம். ஸோ இந்த தகவல்களை படிச்சாலே போதும், நீங்க வ உ சிதம்பரனார் ரிலேட்டடா என்ன கொஸ்டின் கேட்டாலும் நீங்க வந்து ஈஸியா வந்து எழுதிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.